இன்னும் சில இடங்கள்ல அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி குர்ஆனை வர்ணிக்கும் போது கூடுதலாக குர்ஆனை ஷிஃபா, நிவாரணம் அளிக்கக்கூடியது என்று வர்ணித்திருக்கிறார். குர்ஆன் ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே தேவை? நமக்கு நிவாரணம் தேவை, நம்முடைய உள்ளத்திற்கும் நிவாரணம் தேவை. குர்ஆன் ரூஹாக இருக்கிறது, உள்ளத்திற்கு உயிர் கொடுக்கிறது. உயிர் கொடுக்கப்பட்ட உள்ளம் குர்ஆனோடு தொடர்பிலே இருந்தால்தான் நோயிலிருந்து பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் எப்போதெல்லாம் குர்ஆனுடைய தொடர்பை விட்டு ஒரு உள்ளம் விலகுகிறதோ, குர்ஆனை மறக்கிறதோ, குர்ஆனுடைய நேர்வழியின் உயிர் இல்லாமல் ஆகிவிடுகிறதோ, அப்பொழுது அந்த உள்ளம் செத்து போய்விடும். அல்லது சாவதற்கு முன்பு நோயாளியாக அந்த உள்ளம் இருக்கும். அப்ப குர்ஆன்கிற ஷிஃபா, இந்த நிவாரணம் ஒருவர் குர்ஆனை கொண்டு பெற்றுக்கொண்டால் அவருடைய உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கும், அவருடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏனென்றால் குர்ஆன்கிற ஷிஃபா உள்ளத்திற்கும் நிவாரணம் அளிக்கும், உடலுக்கும் நிவாரணம் அளிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய சூரா யூனுஸ் 10வது சூராவுடைய 57வது ஆயா சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அழகான உபதேசம் வந்துவிட்டது, அறிவுரை வந்துவிட்டது. மௌஇதா, குர்ஆனை அல்லாஹ் தஆலா இங்கே அறிவுரை என்று சொல்லுகிறார். மௌஇதா என்று சொன்னால் அறிவுரை. ஆகவேதான் இந்த அறிவுரையை கொண்டுதான் மக்களை அழைக்க வேண்டும். அத்தஅவத்து இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பது என்பது இந்த அறிவுரையை கொண்டு இறக்க வேண்டும், அழைக்க வேண்டும். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொல்கிறான், சூரா அன்-நஹல் 16வது சூராவுடைய 125வது ஆயா, தாவாவை பற்றி அடிப்படை ஆயா, தாவானா என்ன என்று விளக்கக்கூடிய ஆயா. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇதத்தில் ஹஸனா. நபியே, உங்கள் இரட்சகன் பக்கம், உங்கள் இறைவனின் பக்கம் அழையுங்கள். பில் ஹிக்மா, முதலாவது ஞானத்தை கொண்டு. அந்த ஞானம் நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஞானம். நம்முடைய அறிவுக்கு தோன்றுவதெல்லாம் ஞானம் அல்ல, நம்முடைய அறிவுக்கு தோன்றுவதெல்லாம் ஞானம் அல்ல, நபியின் அறிவுக்கு கொடுக்கப்பட்டதுதான் ஞானம். அவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தாவாவை செய்தார்களோ அது போலத்தான் தாவா செய்யப்படணும். பித்அத்தான, நம்முடைய மன இச்சைக்கு பட்டது, நமக்கு சரி என்று தோன்றுவது, அல்லது உலகம் மாறிவிட்டது என்று, காட்சி மாறிவிட்டது என்று நினைத்த மாதிரியான தாவாவை பல பித்அத்தான வழிமுறைகளை கடைபிடிப்பது ஹராம். ஏன்னா பித்அத் ஹராம், எல்லா பித்அத்தும் வழிகேடு. அது தாவா என்கிற மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யும் போது கூட அந்த மார்க்கத்தை பித்அத்தான வழியிலே செய்தால் அது ஒரு வழிகேடு. ஏனென்றால் அது மார்க்கத்தை சொல்லுவதல்ல, மார்க்கத்தை தவறாக கொண்டு போய் சேர்ப்பது. மார்க்கத்திற்கு வடிவம் கொடுக்கும் போது தவறான ஒன்றை இதுவும் மார்க்கம் என்று காட்டுவது. ஆகவே தாவா என்ற மார்க்கத்தை சொல்லும் போது கூட அந்த வழிமுறை மார்க்கத்துக்கு முரணான பிதஅத்தான வழிமுறையாக இருந்தால் அது ஹராம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறையில் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்த ஹிக்மாவை கொண்டு செய்ய வேண்டும். இதுதான் உதுஇ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா. நபியே, உங்கள் இறைவனின் பாதையின் பக்கம் அழையுங்கள், பில் ஹிக்மா, ஹிக்மத்தை கொண்டு அழையுங்கள். ஹிக்மத்தோடு மட்டும் நிறுத்தவில்லை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வல் மௌஇதத்துல் ஹஸனா, வல் மௌஇதத்துல் ஹஸனா என்று சொன்னால் மிக அழகான அறிவுரையை கொண்டு அழையுங்கள் என்று சொல்கிறார். அந்த அறிவுரை என்ன? அல் குர்ஆன். அதுக்கு ஆதாரம் என்ன? இதோ இந்த ஆயா, சூரா யூனுசுடைய 57வது ஆயா என்ற இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா குர்ஆனை யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇதா என்று சொல்கிறார். மனிதர்களே, உங்களிடம் மௌஇதா வந்து விட்டது, மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடமிருந்து வந்து விட்டு. அப்படி ரப்பிடமிருந்து வந்த மௌஇதா என்ன? அல் குர்ஆன். ஆகவே அல் மௌஇதத்துல் ஹஸனா என்பது அல் குர்ஆனை குறிக்கும். ஒருவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறார் என்றால் குர்ஆனை கொண்டு அழைக்க வேண்டும். குர்ஆனுடைய ஆயாத்துகளை ஓதி அழைக்க வேண்டும். தன்னுடைய சொந்த கற்பனைகள், தத்துவங்கள், தர்க்கங்கள் இதெல்லாம் தேவையில்லை. அல்லது உலக அரசியல் இது தேவையில்லை. அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு உலக அரசியல் பேச தேவையில்லை. என்ற அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது குர்ஆனிலிருந்து அழைப்பது, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது நபியின் பாதையிலிருந்து அழைப்பது, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது தௌஹீதின் பக்கம் அழைப்பது, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது சொர்க்கத்தின் பக்கம் அழைப்பது, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது நல்ல சாலிஹான அமல்களின் பக்கம் அழைப்பது. இதுதான் ஹக், இதுதான் சத்தியம், இதுதான் நேர்வழி, இதுதான் குர்ஆன் கொடுத்திருக்கிற அழகான உபதேசம். ஆகவே அல்லாஹ் தஆலா குர்ஆனை இங்க மௌஇதா, மௌஇதா என்று சொன்னால் உபதேசம், அறிவுரை என்று சொல்லுகிறார். வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர். ஏன் இந்த குர்ஆனை கொண்டு அழைக்க வேண்டும்? இதற்கு பதில் வந்து விட்டது. வ ஷிஃபாஉன், இது நிவாரணமாக இருக்கிறது. லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் இருக்கின்றவற்றுக்கு இது நிவாரணம். உள்ளங்களில் நெஞ்சங்களில் இருக்கின்றவை என்ன? இன்னைக்கு நோய்கள் என்று சொன்னால் உடம்பில் இருக்கிற நோய்கள் மட்டும்தான் நாம் நினைக்கிறோம். அதுதானே நோய்கள் என்று சொன்னால் என்ன ஞாபகம் வருது? நோய்கள், அந்த நோய், இந்த நோய், கேன்சர், ஆமா அது ஒரு நோய், அந்த பக்கம் இந்த நோய், வயிற்று வலி, தலைவலி, காய்ச்சல், கால் வலி, அல்லது வந்து கிட்னி ஃபெயிலியர், இப்படி நோய்கள் சொன்னா நமக்கு இதுதான் ஞாபகம். இங்க அல்லாஹ் தஆலா வ ஷிஃபாஉல் லிமா சுதூர், ஷிஃபாஉல் லிமா சுதூர், உள்ளங்களுக்கு இருக்கின்றவற்றுக்கு ஷிஃபா என்று சொல்கிறார். உள்ளங்களில் வருகின்ற நோய்கள் என்ன? ஷிர்க், குஃபுர், நிஃபா, ஹசத், பொறாமை, பேராசை, வெறுப்பு, அல்லது துன்யா, ஹுப்பு துன்யா, இந்த உலகத்தின் ஆசைகள், உலகத்தை நேசிப்பதின் பேரால் மார்க்கத்தை மீறுவது, வழிகேடுகள், அல்ல உள்ளத்தில் வரக்கூடிய கெட்ட எண்ணங்கள், ஆபாசமான எண்ணங்கள், வழிகேடான உள்ளத்தை கெடுக்கக்கூடிய சிந்தனைகள், இது எல்லாமே உள்ளத்தின் நோய்கள். அப்படி என்றால் இந்த நோய்களுக்கு ஷிஃபா அல்லாஹ் இறக்கி அல் குர்ஆன் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கியது. பரிசுத்தமான அல்லாஹ் அவன் குர்ஆனை இறக்கி உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துகிறான். ஆகவேதான் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். ஷிஃபா என்று மட்டும் சொன்னதில்லை, அல்லாஹ் சொல்கிறான் வ ஹுதா, இது நேர்வழி, வ ரஹ்மா, இது கருணை, அல்லாஹ்வின் கருணை. யாருக்கு? லில் முஃமினீன், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களுக்கு. ஆகவே அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஈமான் கொண்டு அவனுடைய குர்ஆனை மௌஇதாவாக அறிவுரையாக ஈமான் கொண்டால், அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டால், அந்த அறிவுரையை பின்பற்றினால் அவருடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் அது நீக்கிவிடும். இது ஷிஃபாவாக இருக்கும். இந்த ஷிஃபா கிடைப்பதால் நேர்வழி கிடைக்கும். வஹுதன், அல்லாஹ் அடுத்த வார்த்தையிலே ஹுதா என்று சொல்லுகிறார். இந்த ஹுதா கிடைப்பதை கொண்டு அல்லாஹ் தாலா முஃமின்களுக்கு ரஹ்மாவாக குர்ஆனை ஆக்கிவிட்டான். ஆகவேதான் இந்த ஒரு ஆயத்துல அல்லாஹ் தாலா குர்ஆனை மௌஇதா, ஷிஃபா, ஹுதா, ரஹ்மா நான்கு வர்ணனைகளை கொண்டு வர்ணிக்கிறார். இந்த ஒரு ஆயத்துல மட்டும் நான்கு வர்ணனைகளை சொல்லுகிறார். இதை சொல்லும் போது யா அய்யுஹன்னாஸ், மனிதர்கள் என்று கூப்பிட்டு சொல்லலாம். அப்ப மனிதர்கள் எல்லோருக்குமே இது ஷிஃபா தான், மௌஇதா தான், ஹுதா தான், நேர்வழி தான். ஆனால் இந்த நேர்வழி அல்லாஹ் யாருக்கு காட்டுகிறான்னு, யார் தன்னுடைய தனிப்பட்ட கருணை அடைகிறார்கள் அவர்கள். ஆகவேதான் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் என்று சொல்கிறார். முஃமின்களுக்கு கருணையாக ஆகிவிடுகிறது. ஆகவே முஃமின்களாக இருப்பவர்கள் குர்ஆனை எவ்வளவு நேசித்து அதை ஓதி அதை பின்பற்றி அதோடைய தொடர்பில் இருக்கிறார்களோ அவ்வளவு காலமும் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் தன்னுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்திருப்பான். அதில் நோய்கள் இருக்காது. குர்ஆன் திரும்ப திரும்ப நோய்கள் வந்தால் அதை நீக்கிக் கொண்டே இருக்கும். என்றால் உடம்புக்கு எப்படி நோய்கள் வருமோ அது போல மனித இயல்பு, நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய கல்வு, நம்முடைய சுதூர் நோய்க்கு ஆளாகும். ஏன்னா இந்த உலகம் நோய்களால் ஆனது, இந்த உலகம் பாவங்களால் ஆனது, இந்த உலகம் இச்சைகளால் ஆனது. இது நம்மை சுற்றி சூழ்ந்து இப்லீஸ் ஒருவன் இருக்கிறான், பல சைத்தான்களை ஏவிக்கொண்டே இருக்கிறான். அவை நம்முடைய வலப்பக்கம், இடப்பக்கம், முன்பக்கம், பின்பக்கம் வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த சைத்தான்கள் ஜின்களிலும் இருப்பார்கள், மனிதர்களிலும் இருப்பார்கள். இந்த ஜின் இன மனித இன சைத்தான்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள குர்ஆனிடம் சரணாக வேண்டும். குர்ஆனுடைய ஷிஃபாவிலே நாம் எப்போதும் இருக்க வேண்டும்.
குர்ஆனுடைய நேர்வழியை பற்றி பிடிக்க வேண்டும். மௌஇதா, அவருடைய அறிவுரையிலே நம்ம சரணடைய வேண்டும். அந்த ரஹ்மாவிலே இருக்கிற வரைக்கும் இந்த உள்ளங்கள் நோய் வரும் போதெல்லாம் உடனே அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொண்டு ஷிஃபா கொடுத்து விடுவான். ஒரு கவலை வந்தால் கூட குர்ஆனை எடுத்து ஓதினால் ஷிஃபா கிடைத்துவிடும். ஒரு குழப்பம் வந்தால் கூட குர்ஆனிலிருந்து நேர்வழி தேடினால் அந்த குழப்பம் நீங்கிவிடும். இதுதான் உலகத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொண்டு ஷிஃபா கொடுப்பது என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுகிறார்கள். இதை சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், உடம்புக்கு வருகின்ற நோய்களை விட உள்ளங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தான் மிகவும் அபாயமானவை. ஏனென்று கேட்டால், ஒருவருக்கு உடம்பிலே நோய் வந்தால் அதனுடைய உச்சகட்டம் மரணம் மட்டும்தான். என்ன, உடம்பிலே நோய் வந்தால் கடைசியில் அவருடைய பாதிப்பு என்ற உச்சகட்ட பாதிப்பு என்ன? மரணம். ஆனால் உள்ளங்களுக்கு நோய் வந்தால் அது நரகத்திற்கே கொண்டு போய்விடும். ஆக நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஒருவர் குர்ஆன்கிற இந்த ஷிஃபாவின் மூலமாக அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு இந்த ஷிஃபாவை தேடிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒருத்தர் தேடிக்கொண்டால் அவருடைய உள்ளங்களுக்கு மட்டும் அது ஷிஃபா தருவதல்ல, அது கூடுதலாக உடம்புக்கும் ஷிஃபா தருகிறது. ஆக உடம்புக்கு வரக்கூடிய நோய்களை நீக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தன்னுடைய வார்த்தைகளுக்கு குர்ஆனுக்கு வைத்திருக்கிறான். எப்படி குர்ஆனை ஓதுவதை கொண்டு ஒருவர் அவருடைய உடம்பு கண் திருஷ்டியிலே பாதிக்கப்பட்டால் குர்ஆன் ஷிஃபாவாக மாறிவிடும். ஒருவருடைய உடம்பு கெட்ட ஜின்னால் தீண்டப்பட்டு தாக்கப்பட்டால் அந்த ஜின்னுடைய தீண்டல், சைத்தானிய தீண்டல் அது நீக்கப்படும் என்ற குர்ஆன் அந்த ஜின்களை அச்சுறுத்தும், ஜின்களுக்கு கடுமையாக ஆகிவிடும். ஆகவே குர்ஆனை கொண்டு ஜின்னுடைய பிரச்சனைகளை வச்சு ஷிஃபா தேடிக்கொள்ளலாம். இந்த குர்ஆனை கொண்டு ஒருவர் இந்த உலகத்துடைய சில நோய்களை கூட அவர் நீக்கிக் கொள்கிறார். ஒரு விஷ ஜந்துக்களுடைய தீண்டலை விட்டு அது அல்லாஹ்விடம் அனுமதியை கொண்டு அது ஷிஃபா கொடுக்கிறது. ஒருவர் இந்த குர்ஆனை ஓதுவதை கொண்டு ருக்கியா செய்து கொள்ளலாம், தனக்கு தானே ஓதி பார்த்துக் கொள்ளலாம். ஆக ஒருத்தர் இன்னொருக்கு ஓதி ஊதி விடலாம். அல்லாஹு தாலா ஒருத்தருடைய ஈமான் தக்வாவை கொண்டு அவருடைய ஓதுதலுக்கு அவருடைய வார்த்தைகளிலே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அது ஈமானோடும் ஷிஃபாவை நாடியும் துஆவோடும் ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு ஒருவருக்கு உடம்புக்கு அல்லது ஜின்னால் வரக்கூடிய எந்த நோய்களா இருந்தாலும் அதையும் அல்லாஹ் குர்ஆனை கொண்டு ஷிஃபா கொடுத்து விடுகிறான். ஆகவே குர்ஆனை கொண்டு உள்ள ஷிஃபா என்பது அது உள்ளங்களுக்கும் ஷிஃபா, அது உடம்புக்கும் ஷிஃபாவாக இருக்கிறது என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா இந்த இடத்திலே குறிப்பிடுகிறான். ஆக இதன் மூலமாக குர்ஆனை அல்லாஹ் பல விதத்தில் வர்ணித்து அதை ஷிஃபா என்று சொல்லியும் நமக்கு சொல்லியிருக்கிறான்.
ஆக இந்த ஆதாரங்கள் எல்லாம் குர்ஆனோடு உள்ள நம்முடைய தொடர்பு எவ்வளவு வலுவாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. குர்ஆனுடைய ஆயத்துகள் மூலமாகவே குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் மூலமாக நமக்கு நேர்வழியை காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை யார் பற்றி பிடிக்கிறாரோ அவர் நேர்வழியை பெறுவார், ஒளியை பெறுவார், ஷிஃபாவை பெறுவார், சிறந்த அறிவுரையை பெறுவார், ரஹ்மத்தை பெறுவார். அவர்தான் எல்லா காலகட்டத்திலும் அவர் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை அடைவதற்கு தகுதியானவராக ஆகுவார். அவர்தான் தக்வாவை பெறுவார், அவர்தான் ஈமானை சரியாக பெறுவார் என்ற எல்லா ஆதாரங்களும் நாம் இதுவரைக்கும் பார்த்த ஆயாத்துகள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம்.